மனிதர்களுடைய சூழல், மனநிலை, இறைவன் இது சம்மந்தப்பட்ட சில கருத்துக்களை இப்போ நான் வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சூழ்நிலையில இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் மூலியமாக மனித சமுதாயத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டவர்களை வந்து மனித சமுதாயம் ஒவ்வொரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. அதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராமர், கிருஷ்ணர், இயேசுநாதர், முகமது நபி இது போன்ற அனைவருமே என்னன்னு கேட்டிங்கன்னா இறை தூதர்கள். இறை தூதர்கள்னா அவங்க வந்து மனிதரில் புனிதர். அவங்க அவர்கள் மூலமாக ஆண்டவனால் மக்களை வந்து ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிலையை உருவாக்கப்பட்டாங்க. தெய்வ வழிபாடு என்பது அவங்கவுங்களுடைய தனி மனித சுதந்திரம். யார் வேணும்னாலும் எந்த நிலையில வேணாலும் எப்படி வேணும்னாலும் தெய்வத்தை வழிபடலாம். இதுதான் சரி அதுதான் சரி அப்படிங்கிற கூடாது. குறிப்பாக வந்து நாகூர் ஆண்டவர், முத்துப்பட்ட ஆண்டவர் அவங்கெல்லாம் வந்து மகான்கள், கோரக்க சித்தர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்போ மனித சமுதாயத்துக்கு நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து மனிதர்கள் அனைவருக்கும் வந்து ரொம்ப பிரச்சனைகளோடு தான் மனிதர்கள் இருக்காங்க. எனக்கு நிறையா பேருக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா மன உளைச்சல். மன உளைச்சலுக்கு மேக்சிமம் நூற்றுக்கு எண்பது சதவீத பிரச்சனை வந்து பொருளாதார நெருக்கடியினால பல பேர் பல விதமான சங்கடங்களையும் இடர்பாடுகளையும் சந்திக்கிறாங்க. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் உபாதை. உடல் உபாதைனா ஒரு வியாதி வந்தால் அந்த வியாதியை நினச்சிக்கிட்டு அது சம்மந்தமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு அதை எப்படி அப்படியே இருக்கிறதுனால அது மென்மேலும் வளரும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம கவலைப்பட்டதுனால ஃபீல் பண்ணதுனால அதை வந்து நம்ம சரி பண்ணவே முடியாது. என்ன உங்களுக்குன்னு நிர்ணயிக்கப்பட்டதோ அது ஒவ்வொரு செகண்டும் நடக்கும். நம்ம கருவில் உருவாக்கப்பட்டதோ பட்ட போது எந்த நேரத்தில் நமக்கு என்ன நடக்கணும்னு நிர்ணயிக்கப்பட்டு இருந்தது. இறைவன் இருக்கிறான் இல்லை, ஆண்டவன் உண்டா இல்லையா, சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற சில குழப்பங்கள் ஆன்மீகவாதிகள் வந்து இறைவன் உண்டு, ஒவ்வொரு வழியில ஒவ்வொரு வகையான நிலையை உருவாக்குறாங்கன்னு சொல்றாங்க. பகுத்தறிவாளர்கள் வந்து கடவுள் இல்லை அப்படிங்கிற கொள்கையில அவங்க அதை நமக்கு ஒரு கேள்வி கே கேட்கும் ஒரு கேள்வி எழும் மனசுக்குள்ள எல்லாருக்கும். சரி, பகுத்தறிவாளர் சாமி இல்லைங்கிறவங்க தானே நீடி தாயிலோட நிறைந்த செல்வத்தோட இருக்காங்க, கடவுள் மறுப்பாளர்கள் நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருக்கும் அது ஒரு இதாக இருக்கும். உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கர்மா, ஊழ்வினை கர்மான்னு சொல்லுவாங்க. எல்லாரும் இதாகிட முடியாது, டாக்டர் ஆக முடியாது, எல்லாரும் இன்ஜினியர் ஆக முடியாது, எல்லாரும் வந்து ஃப்ளைட் ஓட்ட முடியாது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருந்தால் இந்த உலகம் இயங்கும். இந்த உலகம் இயங்குறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆசைகள். ஆசைகள்னா உன்னுடைய முயற்சி. இந்த முயற்சியை நோக்கி அவங்க ஈடு முயற்சியை நோக்கி ஒன்று ஒன்று தேவையை நோக்கி போகும்போது தான் இந்த உலகம். ஒருத்தனுக்கு வந்து பணம் தேவைன்னா பணம் சம்பாதிக்க போகணும், வெளிநாடு போகணும்னா அப்போ அதுக்கு ஃப்ளைட் வேணும், ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கிறான். அப்புறம் அதுக்கு இப்போ பைலட் வர்றாங்க, இப்போ சந்திரமண்டலம் வரைக்கும் போயிட்டாங்க. நம்ம வந்து கரு மரணத்துக்கு பின் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறத வந்து பெரிய குழப்பம். இறந்த பிறகு என்ன நடக்கும், எப்படி, எது சரி, சொர்க்கம் உண்டா நரகம் உண்டா, நன்மை தீமைகள் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எல்லா மத நூல்களையும் அதை தான் சொல்ற சொல்லியிருக்காங்க. அது இந்துத்துவமாக இருக்கட்டும், கிறிஸ்துவமாக இருக்கட்டும், சீக்கியமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து நன்மை செஞ்சால் சொர்க்கமும் தீமை செய்தால் நரகமும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய மரணத்துக்கு பிறகு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நம்ம தாயோட கருவுல வ உருவாகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? நம்ம தாயில வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன இருந்தோம் தெரியாது.
அது பிறந்த பிறகு பிறந்து வளர்ந்து நம்ம வந்து டாக்டர், இன்ஜினியர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியில் வந்து எல்லா மனிதனும் இறந்து தான் போகணும். யாருக்கு எப்போ மரணம்னு யாராலையும் சொல்ல முடியாது. எந்த அஞ்சு வயசுல மரணம் வரும், பத்து வருஷத்துல வரும், பதினஞ்சு வருஷத்துல வரும், அப்போ அது போலதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. ஆனால் ஆண்டவனால் சொல்லப்பட்டது என்ன, இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு திருப்பி இந்த உயிர் உடல் எடுக்கப்படும், இந்த நம்ம உடம்பு வந்து திருப்பி எடுக்கப்படும். அது எப்படி முடியும் அப்படின்னு நம்ம விஞ்ஞான ரீதியாக கேள்வி கேட்டோம்னா, ஒண்ணுமே இல்லாத ஒன்றை வந்து கருவாக்கி உருவாக்கி ஒரு மனிதனாக்கி பெரிய பெரிய லெவலில் நான் கொண்டு வந்து வைக்கிறவனே என்னால் முடியும் அப்படின்னு சில மத நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வர்றதுன்னா, நமக்குன்னு விதித்த விதி என்ன, நமக்குன்னு இன்னைக்கு என்னவோ அது கரெக்டாக நடக்கும் அப்படின்னு மனப்பக்குவத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா, பொருளாக சரி நம்ம கஷ்டம் இன்னைக்கு இதுதான், டீ தான் குடிக்க முடியுது, நாளைக்கு பிரியாணி கிடைக்குது, நாளை அவன் அதை இப்போ அவன் வந்து வீடு கட்டிட்டான், அவன் கார் வாங்கிட்டான், அவன் முன்னேறிட்டான் அப்படின்னு என்னதான் கடின உழைப்பு கடின முயற்சி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் கடின உழைப்பு பண்ணால் கூட சில பேர் ஜெயிக்கவே முடியாது. லைஃப்ல அவங்களுக்கு கர்மா, அதை அப்படி உழைச்சி உழைச்சி கஷ்டப்படணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரே ஒரு ஃபோனு ஃபோனில் ஒரு டீலிங் முடிச்சுட்டு இருபதனாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கமிஷன் வாங்குவாங்க. சினிமா நடிகர்லாம் பாருங்க கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க. அதே வந்து ரொம்ப கடின உழைப்பு பண்ணுறவங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுடைய முன்ஜென்மம் பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்தில் சில பேர் நான் அதுதான் உண்மையான ஒரு நிலை. நம்ம இப்போ உங்களுக்கு சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, எந்த மனிதனும் சரிதான், எந்த வியாதி, எந்த கஷ்டம், எந்த துன்பம், எந்த இடர்பாடு இருந்தாலும் சரிதான், காலையில எந்திரிக்கும் போது இறைவனை நம்பி சரி நம்மளுடைய இன்னைக்கு கிடைக்கிற வாழ்க்கையை நம்ம முழுசா சந்தோஷமா எடுத்துக்குவோம். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், அதை நம்ம வந்து மனப்பூர்வமா ஏற்றுக்கிட்டோம்னா நமக்கு பிரச்சனை பெருசா தெரியாது, கஷ்டம் தெரிய தெரியாது. பிரச்சனையே பிரச்சனையே எடுத்தாதான் பிரச்சனை. பிரச்சனையை தூக்கி போட்டு நீங்க பாட்டில் அஸ்யூஸ்வலாக நீங்க போயிட்டே இருங்க. உங்களுக்குன்னு உள்ள ஒரு நன்மை ஒரு காலம் எவ்ரி ஆக்ஷன் தெரியும் அனதர் ரியாக்ஷனும் நிச்சயமா எந்த அளவுக்கு ஒரு வீழ்ச்சியும் சங்கட்டமும் இடர்பாடும் வருதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றமும் சிறப்பும் வருது அப்படிங்கிற நம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய மனசும் உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். மீண்டும் சந்திப்போம். அடுத்த பதிவில் நம்ம சில வேற கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்றேன்.